நமது மதுராபுரியை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான், தம்பி கொடியெல்லாம் கொஞ்சம் இறக்குங்க, எல்லாரையும் பார்க்கணும்ல. மீண்டும் நமது தொகுதியின் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட வந்திருக்கின்றேன். சின்ன என்னன்னு தெரியுமில்லம்மா? என்ன சின்னம்மா? குக்கர் இல்லாத வீடே கிடையாது. தம்பி கொடியை நீங்க இறக்க மாட்டீங்களா? கீழே கொஞ்சம் இறங்கி சொல்லுங்க. இவருக்கு சரியா சொல்லல போல இருக்கு. எங்க அன்னூர் நாகராஜ் வந்திருக்காரு போல இருக்குங்க. சரி சரி சரி, முசரெல்லாம் கொடுக்க வேணாம், வேலை பார்த்தா போதும். வர்றேம்மா, மறுபடியும் நிறைய ஊர் போக வேண்டி இருக்குல்லம்மா. இவ்வளவு தூரம் நான் வந்ததே பெருசு, உங்களுக்கு தெரியும். வெற்றி பெற்றது உங்க ஊர்ல வந்து 10 நிமிஷம் இருந்து பேசிட்டு தானே போவேன். அழகாபுரிக்கெல்லாம் வருவேன், மறுபடியும் வர்றேன். ஏன்னா நிறைய உங்களுக்கு தெரியும், 6 தொகுதி சுத்த வேண்டியிருக்கு. 15-20 நாள் தான். அதுலதான் என் ஒய்ஃப் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம் சுத்திட்டு இருக்கோம், தெரியும் உங்களுக்கு. பத்தாவது கூட்டணி கட்சிக்கெல்லாம் ஒரு 7-8 நாள் போயிருந்தேன். மறுபடியும் வர்றேன் நம்ம ஊருக்கு. என்னை வெற்றி பெற செய்தவுடன் வருகிறேன். நம்ம பகுதியின் தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். முன்னெல்லாம் அம்மா அவர்கள் இருந்தார்கள். அம்மா மூலம் நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தந்தேன். இப்பொழுது அம்மா அவர்கள் இல்லை என்றாலும் கூட்டணியில் பிரதமராக மீண்டும் வர இருக்கின்ற மோடி அவர்கள் மூலம் நமது பகுதிக்கு தேவையான திட்டங்கள் அனைத்தையும் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் நிறைவேற்றி தருவேன். இன்றைக்கு மாநிலத்தில் ஆள்ற ஆட்சி நீங்க 3 வருஷத்துக்கு முன்னாடி பழனிசாமி மேல இருந்த கோபத்துல கொண்டு வந்தீங்க. தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாமல் ஸ்டாலின் இன்றைக்கு நம்ம ஏமாற்றி வருகிறார். இதற்கு முடிவு கொட்டுகின்ற விதமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்வதன் மூலம் 26 நமது மீண்டும் அம்மாவின் ஆட்சி அமைக்க நீங்கள் உதவி செய்கிறீர்கள் என்பதை எண்ணி பார்த்து குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இறக்கிடவா?
தலைமுறையின் புரட்சி தலைவரே, வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே, வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே. இதயம் கவர்ந்த எங்கள் எளிய மனிதனே, இந்த தலைமுறையின் புரட்சி தலைவரே, இந்த தலைமுறையின் புரட்சி தலைவரே, வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவனே, வா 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 எங்க தலைவனே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.